ரொம்ப டயர்டாக இருக்கு. இப்போ சின்ன பிரேக் எடுக்கணும்.
தூங்கி வழியாத.
ஆ, இதை வந்துடுறேன் மாஸ்டர்.
இந்த முறை எல்லாத்தையுமே நான் சரியா முடிப்பேன். ஹெர்பர்ட்டோட பள்ளம் தோன்ற திறமை கிடைச்சதுன்னா அதுக்கப்புறம் என்னுடைய மான்ஸ்டர் மண்ணுக்கடியிலே நகர்ந்து போவான், யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. நான் ரொம்ப பெரிய அறிவாளி. இந்த உலகத்தையே நான் ஒரு நாள் ஆள போறேன். இப்போ இந்த கல்லோட எனர்ஜி எல்லாத்தையும் இந்த கலெக்டர்ல போடணும். அப்புறம் இந்த பட்டனை அமுக்கணும். சயின்ஸ் எப்பயுமே ஜெயிக்கும். யாராவது முக்கியமான நேரத்தில் கால் பண்றது? சார், உங்களுடைய பீஸா வந்துருச்சு. ஐயா, நான் ஆர்டர் பண்ண பீஸா வந்துருச்சு. ஆ, சூப்பர். <laughs> முதல்ல அதை சாப்பிட்றணும். ஆ, மிஸ்டர் பீட் எங்க? மிஸ்டர் பீட், மிஸ்டர் பீட், இங்க வா.
இதோ வந்துட்டேன். என்ன மாஸ்டர் வேணும்?
இதை எடுத்துட்டு போய் ஹெர்பர்ட்டோட பள்ளம் தோன்ற திறமையை எடுத்துட்டு வா.
ஓகே. ஹெர்பட்டா?
ஆமா, அவனை தேர்ந்தெடுத்ததுக்கு பெருமைப்படணும். நல்லா கேட்டுக்கோ, இந்த கலெக்டரை அவனுக்கு பிடிச்ச தோட்டத்தில் வச்சிடணும். அதை கண்ணுக்கு தெரிகிற மாதிரி வைக்கணும்.
ஓகே மாஸ்டர், நீங்கள் சொன்ன மாதிரியே நான் பண்ணிடுறேன்.
எதையாவது நீ மறந்துட்டியா? ஏய், உனக்கு பீஸா வேணுமா வேணாமா?
வேணும் வேணும். இதோ வரேன், வந்து வாங்கிக்கிறேன். வரேன் வரேன்.
ஹே ஹர்பர்ட், நாள் முழுக்க இதையே பண்ணிக்கிட்டு இருக்க.
ஆமால, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ.
இதோ முடிக்க போறேன். கலெக்டர் அங்கே தான் இருக்கு. போ போ, சீக்கிரமா போய் அதை எடு. ஐ, நான் நினைச்ச மாதிரியே வந்துட்டான்.
ஆ, இதுல எதுக்கு ரிப்பன் கட்டியிருக்கே?
ரிப்பனை காணோம். அச்சோ, இதில் எது கலெக்டர்னு தெரியலையே.
டேய் நண்பா, நீ எவ்வளவு வேலை தாண்டா நீ செய்வ? நாங்க வேணா கொஞ்சம் செய்யவா? வந்து எங்க கூட கொஞ்சம் ஓய்வெடு.
ரொம்ப நன்றி, எனக்கு சோர்வாக தான் இருக்கு.
ரெஸ்ட் எடுத்துக்கோ.
அவன் நிச்சயமா அதை தொட்டிருப்பான். இதோ கண்டுபிடிக்கிறேன். என்ன இவ்வளோ இருக்கு? இதில் என்னுடைய கலெக்டர் எங்கே இருக்கு? எல்லாத்தையும் இப்போ செக் பண்ணுமா? இது இல்லை, இது இல்லை, இது இல்லை, இது இல்லை, இதுவும் இல்லை. அடேங்கப்பா, இவ்வளோ இருக்கே.
ஹர்பர்ட், டர்னிப்ஸ் எடுக்கிறதுக்கு நாங்க உதவி செய்யறோம்.
முழிச்சிட்டானுங்க போல. இது எல்லாத்தையும் எப்படி தூக்கிட்டு போறது?
நீ எதுக்கு கவலைப்படுற, நாங்க பாத்துக்கிறோம்.
நீங்க ரொம்ப நல்லவங்க.
எடுத்துட்டேன்.
என்ன சத்தம் அது? மிஸ்டர் பீட்,
நான் மாட்டிக்கிட்டேன். ஆ, எனக்கு சொந்தமானது, எனக்கு வேணும்.
அந்த டர்னிப்ஸ் திரும்ப கொடுத்துரு.
யாருக்கு வேணும் உங்களோடது? எனக்கு என்னோட கலெக்டர் தான் வேணும், வேற எதுவும் வேணாம்.
கலெக்டரா? என் கிட்டவா? நான் தரேன்.
இதெல்லாம் கேட்டு நான் ஏமாற மாட்டேன்.
நெல்லு. ஒழுங்கா அதை கொடுத்துரு.
கொடுக்க மாட்டேன்.
மரியாதையா கொடு.
கொடுக்க மாட்டேன்.
ஒழுங்கா கொடுத்துரு.
மாட்டேன்.
கொடுன்னு சொல்றல.
கொடுக்க மாட்டேன். எனக்கு பிடிச்சமானது.
டேய் நண்பா, உனக்கு எதுவும் ஆகலல்ல? உன்னால பள்ளம் தோண்ட முடியுமா?
என் கையால பள்ளம் தோண்ட முடியல.
டேய் நண்பா, நீ எதுக்கும் கவலைப்படாத. உன்னோட திறமையெல்லாம் அவங்க திருடி வச்சிருப்பாங்க.
இது இல்லாம எப்படி நான் பள்ளம் தோன்றது?
கவலைப்படாத, அந்த கலெக்டர் இங்கதான் எங்கேயாவது இருக்கும். நான் லக்காவை உதவிக்கு கூப்பிடுறேன்.
அங்க நிறைய இருந்ததுனால நான் குழம்பிட்டேன் மாஸ்டர். அவனுங்க என்ன துரத்துனானுங்க, நான் ஓடி வந்துட்டேன்.
என்னது, இதே தான் திருப்பி திருப்பி சொல்வியா? யோ, எல்லாத்தையும் நானே பண்றேன்.
நானே நானே மாஸ்டர்.
நீ என் கூட வரியா?
ஆ மாஸ்டர், இந்த முறை நானே பண்றேன்.
ஹெர்பர்ட்,
ஆ ஆ
நீ கொஞ்சம் சோர்வா இருப்ப, ரெஸ்ட் எடுத்துக்கோ. நாங்க எல்லாரும் சேர்ந்து அந்த கலெக்டரை எடுத்துட்டு வரோம்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
ரெக்ஸ் விக்டர்,
நான் இங்க ஏதோ ஒன்று தேடி வந்தேன்.
இங்க பாரு, ஒழுங்கா உன்னோட பிளான் எல்லாம் தூக்கி குப்பையில போடு. ஏன் சொல்றேனா, நாங்க ஆல்ரெடி அந்த கலெக்டரை எடுத்துட்டோம். டேய் தம்பி.
ஆமால, உன் நேரத்தை வீணடிக்காம கிளம்பு.
ஆமாடா, கிளம்பு.
என்ன? ஓ அப்படியா? எங்க பள்ளம் தோண்டி காட்டுறேன்.
ஆ, பள்ளம் தோண்டி காட்டு.
மொக்க ட்ரிக்கு. ஆன்சர்.
ஓடுங்க.
இருங்க, நான் வரேன். நான் விக்டர் கிட்ட மாட்டிக்கிட்டேன்.
அடுத்தவங்க பிரச்சனையில தலையிடாதீங்க.
டேய் தம்பி, ரெக்ஸ் வெக்டர்.
ஹெர்பர்ட், நீ இங்க இருந்து போயிடு.
ஏய் இங்க பாரு, டர்னிப்ஸ்.
ஆ, என்னோட கண்ணு உடைஞ்சிருச்சு.
என்ன பண்றது?
இப்ப மாட்டினீங்கடா. எங்கடா ஓடுறீங்க?
மிஸ்டர் பீட், ஏதாவது பண்ணு.
உடனே பண்றேன், வாங்கிக்கோ.
நகர முடியலையே.
மாஸ்டர், அவன் மாட்டிக்கிட்டான்.
பப்ளு கலக்கிட்ட மிஸ்டர் பீட்.
பப்ளு எனக்கு ரெஸ்லிங் எல்லாம் தெரியும்டா.
மாஸ்டர், நான் உங்களை காப்பாத்துறேன்.
உன் பின்னாடி பாருலக்கா. ஆ
சண்டைக்கு வந்தா என்ன இப்படி ஆட வச்சுட்டாங்களே.
ஆ நல்ல வேலை பண்ண நீ.
என்னால முடியல.
ரொம்ப அழகா ஆடுறிய நீ. ச்சே, எங்க பார்த்தாலும் இதே தான் இருக்கு. எனக்கு இது பிடிக்கவே பிடிக்காது.
மாஸ்டர், நான் கலெக்டரை கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ, எங்கன்னு காட்டு. கலெக்டரா? என்ன பண்றது? என்னால எல்லாரும் மாட்டிக்க கூடாது. என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியலையே.
இந்தாங்க மாஸ்டர்.
<laughs> அவனோட பள்ளம் தோன்ற திறமையும் கிடைச்சிருச்சு. இவனுங்களும் கையில சிக்கிக்கிட்டானுங்க. மிஸ்டர் பீட், நம்ம லேபுக்கு போலாமா?
ஓகே.
<laughs>
என் நண்பர்களை இப்படி பண்ண விட மாட்டேன்.
Mister Pete,
Rex Vector. Master, master,
hey, என்ன விடு. ஹேய், சொல்றது கேளு, விடு விடு.
முடியாது. மாஸ்டர், மாஸ்டர், நான் வந்துட்டேன்.
ஏய், விடு. கையெடு. என்னுடைய வெக்டர் போர்டை எதுவும் பண்ணாத. என்னுடைய கண்ட்ரோலை மீறி போகுது.
மாஸ்டர், நான் உங்களுக்கு உதவி பண்றேன்.
ஹெர்பர்ட் பார்த்து.
ஹெர்பர்ட், போத்து, நீ ஓடி போய் ஒளிஞ்சுக்கோ.
நான் மாட்டிக்கிட்டேன்.
இப்ப நீ எங்க போவ? உன்னை என்ன பண்ற பாரு. ஏய், எங்க போன? எங்க? ஏய், ஓ, அந்த விளையாட்டா? ஏய்,
இதோ வந்துட்டேன்.
வாங்கிக்கோ. வந்துட்டேன். ஏய், இங்க, அங்க. என்னால முடியல.
ரெக்ஸ் வெக்டர், இது உனக்காகவே தோணுது. எப்படி இருக்கே?
எப்படி உன்னால தோண்ட முடிஞ்சது? நான் தான் உன் திறமை எல்லாத்தையும் எடுத்துட்டேனே, என்னாச்சு?
என்னால் பள்ளம் தோண்ட முடியுது. பப்ளு, நான் உதவி பண்ணட்டுமா?
நான் சரியாயிட்டேன். டேய் தம்பி,
தப்பிச்சுட்டு.
உனக்கு ஒன்றும் இல்லையே?
இல்ல, எனக்கு ஒண்ணும் இல்ல.
ரொம்ப நன்றி ஹெர்பர்ட். ஆமால, எப்படி உன்னோட திறமை உனக்கு கிடைச்சது?
அது எனக்கே தெரியலப்பா.
உன்ன மாதிரி யாராலையும் பள்ளம் தோண்டவே முடியாது.
ஒன்னும் புரியலையே. ஒருவேளை கலெக்டர் உடைஞ்சிடுச்சா?
என்ன மறந்து புட்டிங்களேடா நீங்க. கைட் பண்றதை விட டான்ஸ் பண்றதுதான்டா கஷ்டம்.
டெர்னிப்ஸ் எல்லாம் ஒன்று சேர்க்கலாம்.
அதுக்கப்புறம் நான் உங்க எல்லாத்துக்கும் சமைச்சு கொடுக்குறேன்.
சரிப்பா, பண்ணிடலாம்.
என்ன உடைஞ்சது? நான் அறிவாளி, நான் கண்டுபிடிச்சிருவேன் இதை. அப்புறம் இந்த பட்டன் அமுக்கணும். அட கடவுளே, பீஸாவுக்காக அந்த பட்டனை அமுக்க மறந்துட்டேன்.